Hello everyone, welcome back to my channel Priya's English World. Guys, இந்த வீடியோல நம்ம vocabularies learn பண்ண போறோம். அதாவது நம்ம வந்து நிறைய vocabulariesலாம் கத்துக்கிறோம், ஆனா ஈஸியா மறந்து போயிடுறோம். அது எவ்வளவு கஷ்டமா இருக்கு நமக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஃபன்னா இங்கிலீஷ் vocabularies கத்துக்க போறோம். அதாவது சாங்ஸ் மூலமா நம்ம vocabularies learn பண்ணோம் அப்படின்னா நம்ம ஈஸியா மறந்து போக மாட்டோம். ஸோ டுடே நம்ம என்ன சாங் பார்க்க போறோம் அப்படின்னா வாரணம் ஆயிரம் அப்படின்ற ஒரு மூவில வந்த ஒரு ஃபேமஸான சாங் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. காய்ஸ், இந்த சாங்கா பார்க்காதீங்க, லிரிக்ஸா பார்க்காதீங்க, ஒரு போவமா பாருங்க. இங்கிலீஷ் நம்ம வந்து ஃபன்னா கொண்டு போனோம் அப்படின்னா ஈஸியா நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். Let's start. முன்தினம் பார்த்தேனே எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்? I saw you day before yesterday. Day before yesterday அப்படின்னா முந்தா நேத்துன்னு சொல்றோம் பாத்தீங்களா தமிழ்ல, அததான் முன்தினம், டே பிஃபோர் எஸ்டர்டேன்னு சொல்றோம். On looking I lost myself. பார்த்ததும் தோற்றேனே. இந்த சென்டென்ஸ்ல நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த சென்டென்ஸ் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பாஸ்ட் டென்ஸால ஃப்ரேம் ஆயிருக்கும். ஏன்னா முடிஞ்ச ஆக்ஷனை பத்தி நம்ம பேசுறோம். நெக்ஸ்ட், சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. சல்லடைனா உங்களுக்கே தெரியும்ல, மாவெல்லாம் சலிப்பும் பாத்தீங்களா, அதை சல்லடைன்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல அதை என்ன சொல்லுவோம்னா சீவ். சீவ்னா சல்லடை. சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. சல்லடையில எப்படி அந்த ஹோல்ஸ்லாம் இருக்கோ அது போல வந்து அவரோட நெஞ்சமும் வந்து புண்ணாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்றாரு. அந்த புண்ணானதே, அந்த புண் அப்படின்ற ஒரு தமிழ் வேர்டுக்கான இங்கிலீஷ் வேர்டு என்னன்னா sore. My heart became sore as a sieve. அதாவது சல்லடை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பாப்போமா? இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ. Where did I go all these days without seeing you? And நாட்களும் வீணானதே. My days were wasted. இங்க ஏன் நம்ம வந்து were use பண்றோம் அப்படின்னா டேஸ்ன்றது plural form. So that's why we use here were. வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேவதா. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பாப்போமா? வானத்தில் நீ வெண்ணிலா. You are the moon in the sky. You are the moon in the sky. ஏக்கத்தில் நான் தேவதா. Do I vain myself longing for you? Do I vain myself longing for you? இதுல vain அப்படின்ற வேர்ட்கான மீனிங் என்ன அப்படின்னா தேய்வதா, அதாவது நிலா வந்து தேயும் பாத்தீங்களா, ஒவ்வொரு நாளுக்கும் தேஞ்சு போகுது பாத்தீங்களா, அதை வந்து வேன் அப்படின்னு சொல்லுவோம். லாங்கிங் அப்படின்னா என்னன்னா ஏக்கத்தோட இருப்போம்ல, அந்த ஏக்கம் அப்படின்ற ஒரு தமிழ் வேர்ட்கான இங்கிலீஷ் வேர்டு என்ன அப்படின்னா லாங்கிங். இப்ப பார்த்தா உங்களுக்கு கிளியரா புரியும். வானத்தில் நீ வெண்ணிலா, you are the moon in the sky. ஏக்கத்தில் நான் தேய்வதா, do I wane myself longing for you. இப்போது என்னோடு வந்தால் என்ன, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பாப்போமா? இப்போதே என்னோடு வந்தால் என்ன, why don't you come with me now, why don't you come with me now. Next, ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, why don't we tour this town together, why don't we tour this town together. இந்த சென்டென்ஸ்ல பாத்தீங்கன்னா why don't, why don't அப்படின்னு சொல்லிட்டு ஒரு phrase use பண்றோம். அப்படின்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து சஜஸ்ட் பண்றோம் பாத்தீங்களா. Why don't you go to hospital, why don't you read well, why don't you do this work. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க சஜஸ்ட் பண்றப்போ நீங்க why don't அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். கைஸ், இந்த லைன் வந்து எல்லாரோடைய ஃபேவரட். ஸோ பாப்போமா? துலாத்தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்யும் பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. சாரி கைஸ், எனக்கு வந்து ஹை பிச்லாம் வராது. நான் ஃபன்னா வந்து டீச் பண்ணணுன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு பாடி காட்டுறேன். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா I'm so sorry. சரி வாங்க இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆன் the weighing scale, துலாத்தட்டில் உன்னை வைத்து. அந்த துலாத்தட்டுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, மோஸ்ட்லி தராசுன்னு சொல்லுவோம் அந்த எடை போடுறதுக்கு, அதை வந்து weighing scale அப்படின்னு சொல்லுவாங்க. நிகர் செய்யும் பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவோம் அப்படின்னா, if you are weighed with the gold, doesn't weighing scale lose out my gorgeous? Gorgeous அப்படின்னா என்னன்னா பேரழகேன்னு சொல்வல. மோஸ்ட்லி நம்ம வந்து வெரி பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லுவோம். So instead of very beautiful you can use gorgeous. முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவேனோ ஆருயிரே. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பார்ப்போமா? முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சிந்தும் கண்ணை. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்வோம் அப்படின்னா, you look at my face and talk, your eyes shed first love. Sheds அப்படின்னா சிந்தும், அதாவது மரத்துல இருந்து இலைலாம் உதிர்து பாத்தீங்களா, அந்த கொட்டுதுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதை வந்து ஷெட்ஸ். இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா முதல் காதல் சிந்தும் கண்ணை, அந்த கண்ணுல இருந்து அந்த காதல் சிந்துதுன்னு சொல்றதுதான் your eyes sheds first love. அணைக்காமல் போவேனோ ஆறுயிரே.
How will I go without embarrassing you, my sweetheart? How will I go without embarrassing you, my sweetheart? Embarrassing அப்படின்னா அணைக்காமல், இந்த வேர்ட்கான இங்கிலீஷ் வேர்ட் அணைக்காமல். எம்பாரஸ் அப்படின்னா ஒரு அன்பா தழுவோம் பாத்தீங்களா, அணைப்போம், அதாவது ஹக்னு சொல்லுவோம், பட் அது not exact word of hug. அணைத்தல், அணைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அணைக்காமல் அப்படின்ற ஒரு தமிழ் வேர்ட்கான இங்கிலீஷ் வேர்ட் தான் எம்பாரசிங். ஆறு உயிரே, அதை வந்து நம்ம ஸ்வீட் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓ நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி, புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி. இதை எப்படி நம்ம இங்கிலீஷ்ல சொல்லணும்னு பார்க்கலாமா? ஓ நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி. I will follow you like your shadow. நிழல் அப்படின்னா என்ன அப்படின்னா shadow. I will hover around you like a cloud. I will hover around you like a cloud அப்படின்னா புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி. ஹோவர் அப்படின்னா என்னன்னா படாமல் பட்டு, அதாவது ஒரு புகையோ இல்ல ஒரு மேகமோ ஒரு காத்தோ நம்மளை சூழ்ந்துதான் இருக்கும், நம்ம மேல படாம பட்டு இருக்கும் பாத்தீங்களா, விலகி இருக்கும்ல, அதை தான் இங்கிலீஷ்ல ஹோவர்னு சொல்லுவாங்க, அதாவது படாமல் பட்டு. Okay guys, that's it all about today's video. Part 1 video இந்த வீடியோல பாத்தீங்க. ஸோ இதோட continuation of the song part 2ல வரும். ஸோ எல்லாரும் பாருங்க. உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இது போல வீடியோ உங்களுக்காக கிரியேட் பண்றேன். Thank you guys.